புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கொடைக்கானலில் தற்போது குளு குளு சீசன் அருமையாக இருக்கிறது. இதனை அனுபவிக்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். இது தவிர வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகிறார்கள். சுற்றுலா பயணிகளுக்காகவே கொடைக்கானலில் கடந்த பதினேழாம் தேதி மலர் கண்காட்சியுடன் கோடை விழா தொடங்கியது. இதையடுத்து பிரையண்ட் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சியை பார்வையிட ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். நேற்று வார விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வந்தார்கள். ஒரே நேரத்தில் ஏராளமான வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் வந்ததால் கொடைக்கானல் நகரில் சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகள் வருகையால் கொடைக்கானல் நகரமே களை கட்டியது. பிரையண்ட் பூங்காவில் பூத்து குலுங்கும் லட்சக்கணக்கான பூக்களை கண்டு சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்தனர். இதேபோல் வனப்பகுதியில் உள்ள மோயர் பாயிண்ட், குணா குகை, பில்லர் ராக், பைமன் மரக்காட் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் ரசித்தனர். இதேபோல் நட்சத்திர ஏரியின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை நீரூற்றை பார்த்து ரசித்தபடி சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். அடிக்கடி சாரல் மழை மற்றும் மேக கூட்டங்கள் வந்து முத்தமிட்டபடி சென்றதால் நேற்று சுற்றுலா பயணிகள் மிகவும் சந்தோஷமாக கிளைமேட்டை ரசித்தனர். இந்நிலையில் வங்கக்கடலில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கடந்த ஒரு வார காலமாகவே தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு மற்றும் ரெட் அலர்ட் விடப்பட்டிருந்த நிலையில் தற்போது ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தொடங்கி மிதமான மழை வரை பெய்து வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதும் பரவலாக நேற்று மற்றும் நேற்று முன்தினம் கனமழை கொட்டியது. இதனால் கொடைக்கானலில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பி வருகிறது. மூங்கில்காடு என்ற கிராமம் அருகே உள்ள பள்ளங்கி கோம்பை ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் இரண்டு நாட்களாக இந்த கிராமத்தில் இருந்த பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக நகர பகுதிகளுக்கு வர முடியாமல் சிரமத்தில் இருந்து வந்தனர். இதைத் தொடர்ந்து வெள்ளத்தை கண்காணிப்பதற்காக வருவாய்த்துறையினர் மற்றும் அவசர கால தேவைக்காக தீயணைப்பு துறையினர் ஆற்றின் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். மூங்கில்காடு கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவரின் ஐந்து வயது மகனுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. ஆனால் மருத்துவமனைக்கு ஆற்றை கடந்து செல்ல முடியாததால் அவர் நீண்ட நேரமாக கரையோரமாக நின்றபடி தவித்துக் கொண்டிருந்தார். இது குறித்து அறிந்ததும் தீயணைப்பு துறையினரும் வருவாய்த்துறையினரும் இணைந்து அந்த தாய் மகனை மீட்க முடிவு செய்தனர். இதையடுத்து கயிறு மூலம் தாயையும் குழந்தையையும் பத்திரமாக காட்டாற்று வெள்ளத்தில் சீற்றத்தையும் தாண்டி மீட்ட தீயணைப்பு துறையினர் அவர்களை கோட்டாட்சியரிடம் ஒப்படைத்தனர். கோட்டாட்சியர் இருவரையும் அவரது உறவினர் வீட்டில் அழைத்துச் சென்று விட்டுள்ளார். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மூங்கில்காடு கிராமத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் உடனடியாக செய்து தரப்படும் என அரசு துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அங்கு வெள்ளம் குறையாத நிலையில் நீர்வரத்தை தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பலத்த மழை காரணமாக இன்னும் சில மலை கிராம மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேற முடியாமல் தங்கள் வீடுகளில் முடங்கினர். இப்பகுதியில் ஆற்றை கடந்து செல்ல நிரந்தர பாலம் கட்டித்தர வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மலை கிராம மக்களுக்கு தேவையான உணவு, பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் தடையின்றி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்தகைய சூழலில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் கோடை விழாவில் முக்கிய விழாவாக இன்று நடைபெற இருந்த படகு போட்டித் தொடர் மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த படகு போட்டியானது வரும் இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தமிழக சுற்றுலாத்துறை வெளியிட்டுள்ளது.